சினிமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேயே தோன்றிடுச்சு. முப்பது வருஷத்துக்கு அந்த சினிமாவுக்கு பேர் சினிமா தான். தமிழ் படம், தெலுங்கு படம், மலையாள படம்லாம் எப்போ சொல்ல ஆரம்பிச்சோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு பிறகுதான். ஒரு முப்பது ஆண்டுகள் கழித்த பிறகுதான் சினிமாவுக்கு மொழி அடையாளமே வருது. ஏன்னா சினிமா அப்பதான் பேச ஆரம்பிச்சுது. இந்த பேசும் படம் வந்த பிறகு கொஞ்சம் பொழுதுபோக்கை அது ஆக்கிரமிக்க தொடங்கியது. அப்படி இருந்து கூட வலுவாக நாடகம் ஒரு பழைய செல்வாக்கில் இருந்தாலும் இல்லை இல்லாவிட்டாலும் கூட நாடகம் இருந்து கொண்டிருந்தது. அது எழுபது எண்பது வரைக்கும் அது சொல்லலாம். எண்பதுக்கு பிறகு பல மாற்றங்கள் நடக்குது. சினிமா என்பது மட்டுமே பொழுதுபோக்காக இல்லை, வெவ்வேறு பொழுதுபோக்குகள் வருது. தொலைக்காட்சி வருது. தொலைக்காட்சி வந்தபோது கூட சினிமாவை வீழ்த்த முடியவில்லை. உதாரணத்திற்கு நானெல்லாம் சிறிய வயதில் கல்லூரி, உங்களெல்லாம் தெரியாது, தெரிஞ்சுங்க. அப்போ தொலைக்காட்சின்னா ஒன்றே ஒன்று தான், தூர்தர்ஷன் மட்டும்தான் இருந்தது. அதில் ஞாயிற்றுக்கிழமை இரவுல சினிமா போடுவாங்க. அன்னைக்கு நீங்கள் தெருவில் நடந்து போனீங்கன்னா அப்படியே பின் ட்ராப் சைலண்ட் இருக்கும், நிசப்தமாக. பழைய பேர் ஞாபகப்படுத்தி பாருங்க, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு இருக்கிறவங்க ஞாபகப்படுத்தி பாருங்க. தெருவில் நடந்து போனால் அமைதியாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பாங்க. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு காட்டத்தில் அது ரஜினிகாந்த் படம்லாம் போடுறாங்கன்னா கேட்கவே வேண்டாம், எல்லா மக்களும் அங்கே போய் இருந்திருப்பாங்க. தொலைக்காட்சி இருந்தால் கூட சினிமாவுக்கான ஒரு செல்வாக்கு இருந்து கொண்டிருந்தது. அப்புறம் தொலைக்காட்சியில் தனியார் தொலைக்காட்சிகள் வந்தது, பல மாற்றங்கள் நடந்து போனது. இப்போ அதுக்கு அதிகமான சீரியலுக்கு பகலெல்லாம் அதுக்கு முன்னால் நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா நாடகத்தோட ஸ்திதியை புரிஞ்சுக்கிறது தான். காலை காட்சிகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பெரும்பாலும் காலை காட்சிகள்லாம் பெண்கள் தான் இருப்பாங்க சென்னையில். சென்னையில் காலை காட்சி அவங்க தான் போவாங்க. பதினோரு மணி ஷோலாம் பாருங்க, கிருஷ்ணவேணி, மயிலாப்பூரில் இருக்கிற தியேட்டரு, மாம்பழத்தில் இருக்கிற தியேட்டர் எல்லாத்துலேயும் பெண்கள் தான் போவாங்க. நிறைய படம் பெண்களுக்காகவே போடும். அந்த காலை காட்சிகளுக்கு ஒரு தனி மார்க்கெட் இருந்தது. அப்புறம் ஒரு பத்து தொண்ணூறுகளுக்கு அப்புறம் அந்த காலை காட்சிகள்லாம் பெண்கள் வரதே இல்லை. ஏன்னா சீரியல் வந்துடுச்சு. பெண்களுக்கான பொழுதுபோக்காக டிவி சீரியல் வந்துடுச்சு. இப்போ பொழுதுபோக்கு மாறிக்கொண்டே இருந்தது. ரெண்டாயிரத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்துக்கு பத்துக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றம். டிஜிட்டல் மீடியா வருது, சோசியல் மீடியா வருது. இப்படி பல வரும்போது முன்பெல்லாம் பாஷான்னு ஒரு படம், நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதை விட நல்ல படம் கூட இருந்திருக்கலாம், நான் உதாரணத்துக்காக புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், நான் ஒன்றும் ரஜினி ரசிகன்லாம் இல்லை. அந்த படம் வந்தபோது தமிழ் மக்கள் பூரா கூடி பார்த்தார்கள். எல்லாரையும் ஒன்றாக திரட்ட முடிந்து விட்டது. பார்வையாளர் பெரிய அளவில் திரட்ட முடிந்தது. அதுபோல ஒரு சில சினிமாக்கள் உண்டு. அப்போ எம்ஜிஆருடைய படங்கள் எல்லா பார்வையாளரும் திரட்டி விட்டது. இப்போ அந்த மாதிரி எல்லாரையும் திரட்டணும்னா ரொம்ப சிரமப்படுறாங்க சினிமாவில். உதாரணத்துக்கு எந்திரன் படம் ரிலீஸ் வந்து சிங்கப்பூரில் நடத்துகிறாங்க, ஃபஸ்ட்டு ரிலீஸு. அதுக்கு யார் யார் வர்றாங்க? அந்த producer, director, super star Rajinikanth தொலைக்காட்சியில் வர்றாங்க. காலையில் பத்து மணிக்கு லைவ் டெலிகாஸ்ட். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஊர் ஜனம் பூரா தொலைக்காட்சி முன்னாலே உட்காந்துருந்தாங்க. ஆனால் எல்லாருடைய கவனத்தையும் திருப்புகிற ஒரு விஷயம் மாறிடுச்சு. இப்போ எல்லாருடைய கவனத்தையும் திருப்புகிற ஒரு பொழுதுபோக்கு, ஒரு கலை என்று இருக்கிறதா என்று கேள்வி கேட்டால் பெரிய கேள்விக்குறிதான். இன்னைக்கு நூறு வந்துடுச்சு. இன்னைக்கு யாரும் சினிமா வேணா சினிமாவுக்குன்னா அது முன்னால் ஒளியும் ஒளியும்னா வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, ஞாயிற்றுக்கிழமைக்காக பார்த்துட்டு இருப்போம். இப்போ வந்து நிறைய தொலைக்காட்சி வந்துடுச்சு. இப்போ எந்த சினிமா வேணால் பார்த்துக்கலாம். ஆனால் அது கூட என்ன ப்ரோக்ராமுக்காக வெயிட் பண்ணி போய் வரவேற்பறையில் உட்காந்து சுவிட்சை ஆன் பண்ணி பார்ப்போம். அப்புறமா நிறைய சாய்ஸ் ரிமோட் வந்துடுச்சு. ஆ ஒரு படம் பார்க்குறாங்க, ரெண்டு மூணு டிவி கூட வீட்டில் வச்சுக்கலாம். அவருக்கு மாறுது. அதை விட பெரிய மாற்றம் பிறகு என்ன வந்ததுன்னா, இந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் நடந்த பிறகு எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் இருக்கிற இடத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ப்ரோக்ராம் பார்க்கணுன்னா போய் தொலைக்காட்சி முன்னால் வந்து உட்காந்துருக்க தேவையில்லை, காத்திருக்க தேவையில்லை. நீங்கள் பாட்டும் க்ளோஸ் செட்டில் உட்காந்துக்கிட்டு அங்கேயே பார்க்கலாம். உங்கள் ஹேண்ட் செட்டில் எல்லாமே வருது. பீம்டு பீச்சப்படுகிறது நூற்றுக்கணக்கான பொழுதுபோக்குகள். அது ரீல்ஸாக இருந்து சினிமாவோட கிளிப்ஸிங் இருந்து எல்லாம் நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வருது. எதுவும் டைம் எல்லாம் ஸ்பெண்ட் சூஸ் பண்ணவே வேண்டாம். அது இன்னொரு மிகப்பெரிய மாற்றம் என்னன்னா, ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் மாதிரியோ இல்லை நம்பூர் சங்கர் மாதிரியோ பெரிய திறன்பட்ட நிபுணர்கள் எல்லாம் சேர்ந்து பெரிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் எல்லாம் வைத்து தயாரிக்கிற திரைப்படமும் அந்த பீம் உங்களுடைய ரீல்ஸா அவனுடைய ஹேண்ட்செட்டுக்கு வருது. ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு ஏழு வயசு பொண்ணு ஒரு பூனையை எடுத்து போடுது, அதுவும் ரீல்ஸாக வருது. உண்மையில பார்த்தா எது லைக், அந்த பூனைக்கு அதிக லைக் வருது. நீங்க சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு வயசு பொண்ணுங்க எடுத்த அந்த காணொலி நறுக்குக்கு பெரிய அதிகமான லைக்ஸ் வருது. ஸ்டீவன் ஸ்பீல்பர்கோட அவதார் கிளிப்பிங்ஸை விட அதிகமான லைக்ஸ் வருது. இப்போ அப்போ என்னன்னா, இப்போ எத்தனை பொழுதுபோக்கு, பொழுதுபோக்கு முன்பு போல ஒன்று அல்ல, அது நூறாகி விட்டது. ஒரு ஒற்றையாக இருந்தது சிதிலங்களாகி விட்டது. எதுக்குமே நீங்க முயற்சி பண்ண தேவையில்லை, எல்லாம் உங்களுடைய கையில வந்து பாயுது. அப்போ உங்ககிட்ட என்ன சிக்கல்னா, எதை தேர்வு செய்து பார்க்கறதுன்னு குழப்பம். எதையுமே பொறுமையா நம்மளால பார்க்க முடியல. நம்மளோட ரசனையே மாறுது, பார்வை மாறுது. ஒரு நாலு செகண்ட்ல என்னை ஈர்க்கலைன்னா நான் அதை விட்டுட்டு ஸ்க்ரோல் பண்ணி அடுத்ததுக்கு போயிடுறேன். நாலு செகண்ட் அஞ்சு செகண்ட் அப்போ வந்து அதுக்கு மேலே உன்னை ஈர்க்கலைன்னா நான் அதை தள்ளிட்டு இன்னும் போயிடுறேன். இன்னைக்கு ஓடிடி சினிமா எல்லாம் இந்த இந்த கேம்ல தான் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில நாடகம் எங்க இருக்குது?
What is the relevance of theatre today? இந்த படி பொழுதுபோக்கு என்பது, காணும் பழக்கம் என்பது, உங்களுடைய நுகர்வு பழக்கம் என்பது, பொழுதுபோக்கை நுகர்கிற பழக்கம் அல்லது காணொளி பார்க்கிற பழக்கம், காணும் கலைகளை பார்க்கிற பழக்கம், இந்த நுகர்விலே மிகப்பெரிய மாற்றம் வந்த இந்த சூழலிலே நாடகத்தினுடைய பொருத்தப்பாடு என்ன? நூறு வருஷத்துக்கு முன்னால நாடகம் எல்லாரும் பார்த்ததா இருந்துச்சு. இன்னைக்கு அப்ப நாடகம் என்பது ஆதிக்கலைதான், கடந்த காலத்தின் கலைதான். இன்றைக்கு இன்றைய காலத்தின் கலையாக தன்னை அது தகவமைத்துக் கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி இருக்கிறது. ரொம்ப நாடகத்தில் யாருக்கு வேணாலும் கூட நாடகத்தில் வேலை செய்யறது இந்த கேள்வியை சரியா புரிஞ்சுக்கணும். நான் இன்னும் நாடகத்தில் இருக்கேன், நானும் நாளைக்கு நாடகத்தில் சினிமாவும் பண்ணுவோம், சினிமாவும் செய்கிறோம், அதெல்லாம் வேறு விஷயம். நான் நாடகத்தையும் செய்கிறேன். நான் நாளைக்கு நாடகம் செய்யணும்னா இது பற்றி எனக்கு ஒரு தெளிவு வேணும். நான் உங்களோட அதை பகிர்ந்துக்கிறேன். நாடகக்கலையினுடைய தன்மை என்ன? அப்போ நாடகக்கலை நீங்கள் உங்களுடைய கழிவறையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற போது, உங்கள் கைபேசிக்குள்ளே பார்த்து கொண்டிருக்கிற போது அதில் வந்து பீச்சப்படாது. It will not be beamed in your handset. புரியுதுங்களா? நாடகத்தை அப்போ என்ன, அது நாடகத்தை யாராவது ஷூட் பண்ணி அதனுடைய பதிவை போட்டிருக்கலாம், அது கொடுக்குற அனுபவம் வேறு. ஆனால் நாடகம் என்பது ஒரு இடம் சார்ந்த, நேரம் சார்ந்த ஒரு அனுபவம், தொட்டுணரக்கூடிய அனுபவம், நேரடியாக பரிச்சயப்படுத்தக்கூடிய அனுபவம். நாடகம் என்பது ஏதேனும் ஒரு இடத்தில் ஏதேனும் ஒரு நேரத்தில் நடக்கும். அந்த நாடகக்கலையினுடைய அனுபவத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் அந்த நாடகம் நிகழும் இடத்தில் அதே நேரத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். இந்த கால இட ஓர்மையும் அது உணர்த்தக்கூடிய அனுபவம் தான் நாடகத்துடைய அனுபவம். அது ஒரு ஐம்பது பேருக்காக இருக்கலாம். மக்கள் ஒன்று கூடுகிற ஒரு தேவையின் அடிப்படையில் தான் நாடகம் இருக்குது. இப்போ ஐம்பது பேர் நூறு பேர் இருக்கீங்க, இந்த நூறு பேர் ஒன்று கூடக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குவது அந்த இடத்துல நாடகம் நடக்கும். ஒன்று கூடாத இடத்துல நம்ம வந்து ஹேண்ட் செட்டை உட்காந்து வீட்டில் கூட பார்த்துக்கலாம், தனியாக கூட. அப்போ இந்த மாதிரியான உயிர் உள்ள அனுபவத்தை கொடுக்கக்கூடிய நாடகம் அது ஹேண்ட்செட்டுக்கு வராது. மக்கள் ஒன்று கூடிய ஒன்று கூடல் என்கிற அந்த பழக்கத்தை வைத்திருக்கும் வரை இந்த மாதிரி நாடகக்கலை வாழும். முன்பு போல அது ஒரு லட்சக்கணக்கான மக்களை சென்று கொடு சேர்கிற வெகுஜன ஊடகம் அல்ல. அது ஒரு பண்பாட்டு வடிவம், ஒரு கலை வடிவம். எளிய அளவிலும் சரி பெரிய அளவிலும் சரி அது ஒரு ஒரு அர்த்தத்தை கொண்டிருக்கிற வடிவம். அப்படித்தான் இன்றைக்கு நாங்கள் நாடகத்தை புரிந்து கொள்ள வேண்டியது. அதை வந்து ஷூட் பண்ணலாம், நாடகத்தை ஷூட் பண்ணலாம். ஆனால் நாடகத்தை நேரில் பார்க்குற அனுபவம் வேற, கச்சேரியை நேரில் கேட்கிற அனுபவம் வேற. மேடம் இருக்காங்க, அதால நான் உங்க வீட்டில் சவுண்ட் சிஸ்டம் வச்சுட்டு கேட்காம இல்லை, நேரில் க அதே மாதிரி மேட்ச் இத்தனை பேர் நீங்கள் மேட்ச் லைவ் மேட்ச் போய் பார்க்குறதுல இருக்கிற உண்மை வேறு தானே. சேப்பாங்க ஸ்டேடியம் போய் எத்தனை பேர் மேட்ச் பார்க்குறீங்க? ஆ ஆமாம், அந்த மாதிரி நேரடியாக பார்ப்போம். இந்த நேரடியான அனுபவம் கொடுக்கிற என்பதில் தான் இந்த நாடகக்கலை இன்றைக்கு உழுந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது சிறிய அளவில் இருந்தாலும் அதுதான் இன்றைக்கு நாடகத்தினுடைய நிஜம். நண்பர்களே, நான் இன்னொரு விஷயத்துக்கு வர்றேன். இப்படி தமிழ்நாட்டில் இப்படி நாடகம் இருந்து கொண்டிருக்கிறதா? தமிழ்நாட்டில் நாடகம் இவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால் ஒரு மூன்று வகையாக தமிழ்நாட்டிலே நாடகம் இருக்கிறது. அது மரபார்ந்த கிராமப்புறங்களிலே கோவில் திருவிழாக்களில் நடக்கக்கூடிய பாரம்பரிய வகை நாடகங்கள். வட மாவட்டங்களிலே அது தெருக்கூத்துன்னு பேர், மேற்கு மாவட்டங்களிலேயும் கூத்து என்று பேர், தென் மாவட்டங்களில் இசை நாடகங்கள், மத்திய மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் இசை நாடகம், கடைக்கோடி தென் மாவட்டத்திலே அது வேறு விதமான கலை வடிவம், கணியான் கூத்து, வில்லுப்பாட்டு போன்ற வடிவங்கள், இவையெல்லாம் வலுவாக இன்றைக்கும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தை மாசத்திலிருந்து ஆடி மாதம் வரைக்கும், அதாவது ஜனவரி எண்டு பிப்ரவரியில தொடங்கி இந்த ஆகஸ்ட் செப்ட் ஆகஸ்ட் எண்டு வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் கிராமங்கள்லேயும் விழாக்கள் நடக்கும். அதில் விழாக்கள் நாடகங்கள் இருக்கும், கூத்து இருக்கும். இப்படி ஆயிரக்கணக்கான நாடக குழுக்கள், பதிவு செய்யப்பட்ட நாடக குழுக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதில் வந்து இசை நாடக குழுக்கள் வேறு, கூத்து வேறு. அந்த இசை நாடக குழுக்களுடைய பொருளாதாரம் என்னன்னா அதை நீங்கள் ரொம்ப புரிஞ்சுக்கணும். நாடகத்தோடைய ஸ்திதி என்னன்னு, நிலைமை என்னன்னு. அந்த இன்னைக்கு கூட இந்த இசை நாடகத்தை சேர்ந்த சில பேர்லாம் வந்து இந்த பிக் பாஸில் நடித்து ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அதால் அந்த நாடகம் உங்களுக்கு தெரியும். இந்த தாமரை போன்ற நடிகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் அந்த பின்னணியிலிருந்து வந்து அந்த நாடகம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பதிவு செய்யப்பட்ட குழுக்களும் வருடத்திற்கு நூறிலிருந்து நூற்றி இருபது பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க அந்த சீசன்ல. அதில் உங்களுடைய எக்கானமி என்னன்னா, அந்த ராஜா பார்ட்டுன்னு நடிக்கிற ஒரு எட்டாயிரம் ரூபா இருந்து பத்தாயிரம் ரூபா ஒரு ஷோக்கு வாங்குறாரு. நாங்கள் இவங்களெல்லாம் அறவ இவங்களெல்லாம் வரவழைச்சி ஒரு இடத்துக்கு தங்கி ஒரு நாள் ரெண்டு நாள் தங்க வச்சு அவர்கள் எப்படி உயிர் வாழ்கிறார்கள் என்கிற அந்த ப இதெல்லாம் கேள்விகள்லாம் கேட்டு பதிவு செஞ்சோம். அதில் சர்வைவல் ஸ்டோரியை பதிவு செஞ்சோம், அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்திரீ பாட்டு எட்டாயிரம் ரூபா வாங்குறாங்க. இந்த பஃபூன் டான்சர்ன்றவங்களாம் அஞ்சாயிரம் ஆறாயிரம் ரூபா வாங்குறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அது வந்து இன்னைக்கு இதை விட ஜாஸ்தியாக இருக்கலாம். இப்போ வந்து எம்கேஆர்னு ஒருத்தர் யூடியூப்ல ஃபேமஸாக இருக்காரு, ஒரு ஷோக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாங்குறாருன்னாங்க. அவர் பஃபூன். அதில் மினிமம் குறைவான சம்பளம் அன்னைக்கு வந்து எட்நூறு ரூபாய் அதில் தாளம் வாசிக்கிறவங்களுக்கு. அப்போ இதெல்லாம் எப்படி அவங்க ஈடுகட்டுறாங்கன்னா, அந்த சமூகத்திலே திரட்டப்படுகிற பணத்தை வைத்து கொண்டு தான். இதுக்கு எது ஸ்பான்சர்ஷிப் கிடையாது, அரசாங்க ஆதரவு கிடையாது. அந்த திருவிழாவுக்கு ஊர் மக்களிடையே வசூல் செய்கிற பணத்தில் தான் இந்த நாடகம் நடக்கிறது. அந்த நடிகர்கள்லாம் இப்படி தான் பணம் கொடுக்குறாங்க, இப்படி தான் அந்த எக்கானமி இருக்குது. அப்போ எவ்வளோ வலுவாக இருக்கு பாருங்க. ஆனால் அவங்க அந்த ஆறு மாதம் முடிஞ்ச பிறகு சீசனில் இந்த பணத்தெல்லாம் வச்சிருக்காங்களா? நான் அதெல்லாம் வேற கதை.
அவங்க மறுபடியும் போய் கடை வாங்குவாங்க. ஒரு ஷோவுக்கு பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு நூறு ஷோவுக்கு எவ்வளோ வருது பாருங்க. அதெல்லாம் அவளே கையில் வச்சுக்க மாட்டாங்க, மறுபடியும் கடை வாங்குவாங்க. அது வேற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை சூழல். இந்த இம்பர்மனன்ஸ், நிரந்தரமின்மை, அவங்களுக்கு வேறு விதமான அவங்க மதிப்பீடுகளே மாறுது. சேமிப்புலாம் அவங்க தேவையில்லை. அதனால் அது வேற விஷயம், அது அப்புறமா பேசலாம். அது வேற, அந்த சமூகவியல் சார்ந்தது. ஆனால் அதனுடைய பொருளாதாரம் இதுதான். தெருக்கூத்துக்கள் குறைந்தபட்சம் இதை மாதிரி நூறு நிகழ்ச்சிக்கு வெத்தலை வாங்கிடுவாங்க. இப்போ நான் புரிசை குழுவில் கேட்டால் அவங்களாம் குறைந்தபட்சம் முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ரூபா வாங்குறாங்க. பதினெட்டு நாள் கூத்துன்னா கொஞ்சம் குறைச்சி வாங்குவாங்க. இந்த உணவுலாம் இல்லாமல் உணவுலாம் சாப்பிட்டாங்கன்னா இதெல்லாம் அப்படி வருது. இப்படி எல்லாமே ஒரு சுயமான ஒரு பொருளாதார தற்சார்போடு வலுவாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் நம்மளுடைய மேற்கு மாவட்டங்களில் கூத்து இருக்குது. அப்புறம் வந்து இன்னொரு வகை நாடகம் இருக்குது. அதான் வந்து சபா நாடகம். குமணனோட அவங்க உடல் பிஹெச்டி ஆய்வு பண்ணுறாங்க. அது நகர்ப்புறம் சார்ந்த நாடகங்கள். சென்னை மட்டும் இல்லாமல் திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை போன்ற இடங்கள்லாம் இருந்தது. இப்போ வந்து சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், சென்னையில் தான் அதிகமாக இருக்குது. அவங்க அவங்க முழுக்க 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 அதுக்கான ஒரு மாத அதாவது நிறுவனங்கள் நடத்துகிற உறுப்பினர்களை பதிவு செய்து ஒவ்வொரு சபாக்கள் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஆண்டுக்கு பதினஞ்சு நிகழ்ச்சி, முப்பது நிகழ்ச்சி அவங்க இலவசமாக அந்த ஆண்டு சந்தா வாங்கி கொடுப்பாங்க. அவங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. அதில் இசை நிகழ்ச்சி, மெல்லிசை நிகழ்ச்சி நடத்துவாங்க, நாடகம் நடத்துவாங்க. முன்பெல்லாம் மெல்லிசை நிகழ்ச்சின்னு இருந்தது. இப்போ தனியாலாம் நடத்துறதில்லை, இப்போ நாடகங்கள் தான் நடத்துகிறாங்க. அது போன்ற சபாக்கள் சென்னையில் இருக்குது. பல சொந்தமாக நூறு வருட வயது உள்ள சபாக்கள், அவங்களுக்கு சொந்தமாக ஆடிட்டோரியம் உண்டு, அவருடைய நிரந்தரமான உறுப்பினர்கள் உண்டு, ஆண்டு சந்தா வாங்கிய உறுப்பினர்கள் உண்டு. அவர்களுக்காக போடுகிற நாடகங்கள், அதை சார்ந்து நடக்கிற நாடகங்கள். இது வந்து ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்தது. எண்பதுகளுக்கு அப்புறம் அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப இன்னைக்கு முப்பது குழுக்கள் இயங்குறாங்கனால பெரிய விஷயம். ஒவ்வொரு குழுக்களும் வந்து நான்கு முறை இந்த நாடகம் நடத்துகிறாங்களா, அஞ்சு முறை நாடகம் நடத்துகிறாங்களா பெரிய கேள்வி. எஸ் சி சேகர் அல்லது கிரேசி மோகன் போன்ற திரைப்படங்களில் பிரபலமானவர்கள்லாம் இது ஓஹோ, அவங்கெல்லாம் வருஷம் பூரா நாடகம் நடத்திட்டு இருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் கூட வருஷத்துக்கு ஒரு ஐம்பது ஷோ கூட நடத்துறதில்லை. அந்த மாதிரி நிலைமைக்கு இருக்கிறாங்க. அது ஒரு வேற ஒரு இருந்தாலும் அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு சிக்கல்களுக்கு மாதிரி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு வகை. மூன்றாவது வகை தான் நாங்கள்லாம் இருக்கிற வகை. அதான் பெரிய சிக்கல். அது பேர் வந்து நவீன நாடகம்னு பேர். எப்படி நவீன நாடகம் நீங்கள் பேர் வச்சுக்கிட்டீங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. பல பேர் அது விளக்கம் சொல்கிறாங்க. அந்த வகையில் எப்படி வர்றாங்கன்னா, நாடகத்தை ஒரு க கற்கை நெறியாக பற்றி படித்துவிட்டு, அல்லது நாடகத்தை ஒரு கலை ஆர்வமாக ஈடுபடுத்தி விட்டு விட்டு பல்கலைக்கழகங்கள் நாடக கல்லூரிகள் வருகிறது, நாடகம் பற்றிய பயிற்சி நெறிகள், கற்கை நெறிகள் வருகிறது. அதை ஒட்டி இருக்கின்ற செயல்பாடுகளில் இந்த நாடகம் வளருது. அது மட்டும் இல்லாமல் தீவிரமான ஒரு இலக்கியம் பற்றி தேடல் இருக்கிறவங்க, அதே மாதிரி தீவிரமான நாடகம் வேணும் என்று தேடல் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக இந்த செயல்பாடு வருது.
அது ஒரு இருபத்தஞ்சி முப்பது குழு இருக்குது. அவங்க வந்து ஒரு நாடகத்தை மூணு நாள் நாலு தினம் நடத்துவாங்க. இப்போ நாங்கள் அவங்களுடைய இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய நாடகங்களை நிறைய நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் சில இப்போ ஒரு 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 வருஷமாக ஒரு நாடகம் நடத்துகிறோம். எண்பது வரைக்கும் நூறு ஷோ தாண்டிட்டோம். சனிக்கிழமை கூட அந்த நாடகத்தை நாங்கள் நடத்த போகிறோம். அதே மாதிரி எல்லாரும் இருக்கிறது இல்லை. இருந்தாலும் இந்த நவீன நாடகம் ஏன் பேர் வச்சுக்கிட்டோம்னா, அதுக்கு நான் ஒரு விளக்கம், ஒவ்வொருத்தரும் ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. நாடகம்னா மேடையில் தான் நடக்கும். மேடையில் நடக்கிற போது ஒரு காட்சி நிகழ்கிற போது அந்த காட்சியோட பின்னணி செட்டாக போடுவாங்க. காட்சி மாற்றத்திற்கு போது தீன் தொண்ட தொங்க விடுவாங்க. காட்சி அடுத்த காட்சி மாறும். இது ஒரு நாடக மொழி. அப்போ அவங்க வந்து எங்கே வேணாலும் நாடகம் போட மாட்டாங்க, மேடை வேணும். அதில் வந்து சமூக நாடகம் இருக்கிறது, சரித்திர நாடகங்கள் இருக்கிறது, புராண நாடகங்கள் இருக்கிறது. மூன்றுக்குமே ஒவ்வொரு விதமான நெறி பின்பற்றப்படுகிறது. ஆனால் இவையெல்லாம் மேடை, அது மேடைக்கான ஏற்பாடுகள், சீன், செட்டிங்ஸு இவையெல்லாம் இருந்து சார்ந்து கூடிய ஒரு நாடக மொழியில் இயங்கக்கூடியவர். ஆக ரெண்டாவது ஒரு பாத்திரம் வந்தால் அந்த பாத்திரத்துக்கான மேக்கப் இருக்கும், காஸ்டியூம் இருக்கும். இப்போ மேக்கப் ஒரே நடிகர் மூணு கேரக்டர்னா அந்த இந்த கேரக்டரை வந்து காஸ்டியூம் மாற்றி இன்னொரு காஸ்டியூம் போட்டு தான் வருவார். ஆனால் பிறகு இன்னொரு விதமான நாடக முறை வருகிறது. சீன் இல்லை, செட்டு இல்லை, ஆனால் மேடை மட்டும் இருக்குது. அப்போ வந்து காட்சி பின்னணி இல்லை, வேறு விதமான உத்திகளோடு நாடகம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் மேடையில தான் நாடகம் நடத்தணும்னு அவசியம் இல்லை, திறந்த வெளி எங்க இருந்தாலும் நடத்தலாம், தெருவில் நடத்தலாம். பார்வையாளர் ஒரு புறமாக உட்கார்ந்துருப்பான், பார்வையாளர் இப்போ பார்வையாளர் சுத்தி உட்கார்ந்துருக்கான், அங்க போய் நாடகம் நடத்தணும். இப்படியெல்லாம் மாற்றம் நடக்கிற போது நாடக கலையிலும் சில மாற்றங்கள் வருகிறது. இந்த நடிப்பிடத்தை பயன்படுத்துவது, நடிகர்களுடைய சந்திக்க வேண்டிய சவால்களை பயன்படுத்துவது எல்லாம் மாறுது. அதெல்லாம் ஒரு எழுபதுகளிலிருந்து தொடங்குது இல்லையா? இந்த மாதிரியான நாடக முயற்சிகளுக்கு நிஜ நாடகம்னு பேர் வச்சாங்க, சமகால நாடகம்னு பேர் வச்சாங்க, இப்போ வந்து நவீன நாடகம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த நவீனம்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். உண்மையிலே சபா நாடகம் நவீன நாடகங்கள் தான். முதல் சமூகத்தின் புராண கதைகளை பேசி கொண்டிருந்த நாடகங்கள்ல சமகால மனிதனை பற்றி பேச ஆரம்பிச்ச நாடகங்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதியிலே வந்துடுச்சு. பம்மல் சம்பந்தபுர முதலியார் காலத்திலே வந்துடுச்சு. அதுக்கு முன்னால கிருஷ்ணமாச்சாரியார் என்றவர் ஆரிய சபான்னு ஒரு நாடகம் பண்ணார். எல்லாமே சமூக நாடகங்கள், சாதாரண நடுத்தர மக்கள், அன்னைக்கு வாழ்ந்த நடுத்தர மக்களை பாத்திரங்களாக கொண்ட நாடகங்கள். அதுவும் நவீனம் தான். ஆனால் இந்த நவீன நாடகம் என்ற சொல்லொட்டுக்கு காரணம் இந்த நடிப்பிடத்தை கையாள்வது, நாடக உத்திகளை கையாவது. ஒரே நடிகன் மூன்று நான்கு பாத்திரங்களை ஏற்று நடிப்பான். மூன்று நான்கு பாத்திரங்களை ஏற்று நடிக்கிற போது அந்த பாத்திரங்களுக்கான உடை அவன் அணிந்திருக்க வேண்டிய என்ற கட்டாயம் இல்லை. ஆனால் சமூக நாடகங்கள்ல, சபா நாடகங்கள்ல அதே கேரக்டர் அந்த காட்சி மாறணும், இதுல அது கட்டாயம் இல்லை. ஆனா போலீஸா வரும்போது தலையில மட்டும் போலீஸ் கேப் வச்சிருப்பான், அதை கழட்டிட்டான்னா போலீஸ் இல்லை.
ஒரு டவாலி மட்டும் போட்டான்னா ஆபீஸ். இந்த மாதிரி சின்ன குறியீடுகள் மூலமாக ஒரு நடிகன் பல பாத்திரங்களை ஏற்று நடக்கக்கூடிய உத்திகள் எல்லாம் இந்த நவீன நாடக முறையில வருகிறது. இது போன்ற நடிப்பிடத்தை கையாள்வது, நடிகர்கள் கையாளுவது, நாடகத்தினுடைய எடுத்துரைப்பு. எடுத்துரைப்புனா நேரேட்டிவ், கதை சொல்லுகிற பாணி, காட்சி காட்சியா பிரிக்கிறோமா, இதெல்லாம் இதில் எல்லாவற்றிலுமே ஒரு மாற்றங்கள். இவற்றையெல்லாம் உள்வாங்கிய ஒரு நாடக செயல்பாடுகளை தான் நாங்கள் நவீன நாடகம் என்று அழைக்கிறோம். இந்த மூன்று மூன்று விதமான போக்கு தான் தமிழ் நாடகம். தமிழ் நாடகம்னு ஒரு சித்திரத்தை நாம நாம வரையணும்னா இந்த மூன்று போக்குகளை பற்றியும் நாம் தெரிந்திருக்க வேண்டும். அது இது பெரும்பாலும் பெரும்பாலும் நவீன நாடகம் பற்றி பேசுகிறவங்களும் மற்ற நாடகம் பற்றி பேசுகிறவங்களும் எதையுமே எதனா ஒரு பக்கத்தை மட்டும் பேசுவாங்க. ஏன்னா ஒரு மூன்று போ இதை இதை தாண்டி என்ன இருக்குதுன்னா இன்னைக்கு வளாக அரங்குகள் புதுசாக வருது. வளாக அரங்குன்னு வேணா கேம்பஸ் தியேட்டர், காலேஜில் ஸ்கூலில் நடக்கிற நாடக முயற்சிகள், அது இன்னொரு ஒரு ட்ரெண்டாக வருது, ரொம்ப ரீசெண்டாக அதிகமாக வருது. இன்றைக்கு நாடகம் உள்ள இருக்கிற போது இதெல்லாம் என்னன்னா பெரிய அளவில் தமிழ்நாட்டில் இந்த நாடகங்களுக்கெல்லாம் எந்த நிறுவன ஆதரவும் கிடையாது. இந்த சபா நாடகங்களுக்காக ஒரு நிறுவன ஆதரவு இருக்குது. இந்த சபா நடத்துகிறவங்க எப்படியாவது ஒரு பத்து நாடகமாக வருஷத்துக்கு போகணுன்ற கட்டாயத்தில் நாடக குழு கூப்பிடுறாங்க. இந்த நவீன நாடகங்கள்லாம் எந்த நிறுவன ஆதரவும் கிடையாது, அரசு ஆதரவும் கிடையாது. அந்த நாடகம் செயலுடைய சொந்த ஆர்வத்தில் அவங்க கிறுக்கு பிடிச்சிருந்தா நாடகம் செய்வாங்க. இந்த நாடக கிறுக்குல தான் நடந்துட்டு இருக்கு, மற்றபடி ஏதாவது நடக்கிறது இல்லை. இது கேரளாவிலையும் கர்நாடகாவிலும் நிலைமையே வேற. அதுக்கு மிகப்பெரிய சமூக ஆதரவு, அரசு நிறுவன ஆதரவுலாம் உண்டு. கேரளாவிலும் கர்நாடகாவிலும் ஒரு பதிவு செய்யப்பட்ட நாடக குழு ஐயாயிரம் ரூபாய் இன்னைக்கு இன்னைக்கு ரேட்டில் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஆடிட்டோரியத்தை ஃபுல்லப் பண்ணிக்கலாம். அதில் ஆயிரம் பேர் உட்காந்து பார்க்கக்கூடிய ஆடிட்டோரியம். பெங்களூர்ல ரவீந்திர கேந்திரான்னு ஒன்று இருக்குது, பெரிய ஆடிட்டோரியம், ஐநூறு காரை நிறுத்தலாம், அவ்வளோ பெரிய பார்க்கிங் ஸ்பேஸு. அது வந்து பதிவு செய்யப்பட்ட நாடக குழுக்கு இன்னைக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. எட்டாயிரம் ரூபாய் வாடகைக்கு தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் தமிழ்நாட்டில் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. ரிஹர்சல் பண்றது கூட நமக்கு இடம் இல்லை. அப்படிதான் இங்க நவீன நாடகங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வருகிற மாற்றங்கள், நான் போகிற பல கல்லூரிகளுக்கு, இன்டர் காலேஜ் ஃபெஸ்டிவலுக்கு அல்லது இன்டர் யூனிவர்சிட்டி ஃபெஸ்டிவல்லாம் போகிற போது அங்கே பலவிதமான போட்டிகள் நடக்கும். மாறுவேட போட்டி, இசை போட்டி, நடன போட்டி, இப்படி பல போட்டிகள் நடக்கிற போது நாடகத்துக்குன்னு ஒரு போட்டி வைப்பாங்க. அந்த நாடக போட்டிக்கு தான் அதிகமான பார்வையாளர் இருப்பாங்க. ஃபோக் டான்ஸு, மியூசிக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அதை விட அதிகமானா நாடக போட்டிக்கு தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு காலை பத்து மணிலேருந்து மாலை நாலு மணிக்குள்ள ஒரு முப்பது குழுக்கள் நாடகம் போடுவோம். பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் போடுவாங்க. அதுக்கு மிகப்பெரிய கூட்டம் இருக்கும். மாணவர்கள் தான் போடுறாங்க. அந்த நாடகங்கள்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னா அந்த கற்பனை, மேடையை பயன்படுத்துகிற விதம் எல்லாமே வளர்ச்சி அடைந்த விதத்தில் ரொம்ப காம்படிட்டிவாக திறனுள்ளதாக இருக்கிறது. இதை நான் கடந்த பத்தாண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறேன். இது வந்து மாணவர்கள் மத்தியிலே இளைய தலைமுறைக்கெல்லாம் அவங்க வந்து வேலைக்கு போன பிறகு இதெல்லாம் செய்ய முடியாமல் கூட போயிடலாம். ஆனால் அதில் பத்து பேர் நாடகத்தில் ஈடுபட்டாங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தொடர்ந்து ஈடுபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது சமீப ஒரு பத்தாண்டுகளாக சென்னை நகரத்தில் short and sweet theatre festival நடக்குது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட் தியேட்டர் ஃபெஸ்டிவல்னா பத்து நிமிஷம் தான் நாடகம் இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நடக்குது. பர்டிகுலராக அலையன்ஸ் பிராங்கேஸ் மாதிரி சின்ன ஆடிட்டோரியம் நடக்குது. ஒரு நாளைக்கு பத்து நாடகங்கள் போடுறாங்க. பார்வையாளர்கள் அந்த நாடகத்தை பார்க்குறாங்க, பார்த்துட்டு அதுக்கு வந்து வாக்களிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் சிறந்த நாடகம், சிறந்த நடிகர், இது போன்ற பல பரிசுகள்லாம் கொடுக்கப்படுது. ஆனால் அந்த நாடக குழுக்கு எந்த பணமும் கிடையாது. அவங்களே தன்னார்வத்தோடு போய் செய்யணும். பெரிய பணம்லாம் கொடுக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபது நாடக குழுக்கள் ஒவ்வொரு வருஷமும் இந்த சீசனில் இந்த ஸ்வீட் அண்ட் ஷார்ட் தியேட்டர் ஃபெஸ்டிவலில் நடக்கிறாங்க, பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதிலெல்லாம் ப பங்கெடுக்கிறவங்களாம் யாருன்னா இளைஞர்கள் தான். ஆங்கிலத்திலையும் நாடகம் நடக்குது, தமிழ்லையும் நாடகம் நடக்குது. பங்கெடுக்கிறவர்களும் இளைஞர்கள், பார்க்கிறவர்கள் பெரும்பாலோரும் இளைஞர்கள். மிகப்பெரிய அளவில் கூட்டம் சேருது. இதெல்லாம் ஒரு பத்தாண்டுகள் ஏற்படுகிற மாற்றம். அவங்க ஏற்ப அவர்கள் கையாளுகிற கற்பனைகள், அவர் கதையெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. ஆண் பெண் உறவுகளை பற்றியெல்லாம் உயர்த்திய ஒரு வளர்ச்சியடைந்த விஷயத்தில் பேசுகிறாங்க. ஒரு நான் ஒரு அதிர்ச்சி அடைகிறதுக்காக சொல்ல ஒரு நாடகம் பார்த்தேன், ஒரு ஆங்கில நாடகம். காட்சி தொடங்கும், ஒரு க கட்டில் தான் இருப்பாங்க, ஒரு பெண்ணும் ஆணும் படுத்திருப்பாங்க, மேலே போர்வை போட்டு படுத்துட்டு இருப்பாங்க. ஏதோ போர்வை மூடிக்குவாங்க. அப்புறம் மறுபடியும் இந்த பெண் வந்து போர்வை எடுத்து இப்படி எட்டி எழுந்திரிச்சு எடுத்து எட்டி எட்டி பார்ப்பா. அதான் பார்வையாளர்களுக்கு பற்றி பார்ப்பா. உடனே பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன அடிக்கடி பார்க்குறேன்னு, இல்லை ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்பா. லைவாக லைவ் ரெக்கார்டிங் போட்டுருக்கா, லைவ் போயிட்டு இருக்கான்னு பார்க்குறேன்னு கேமரா அங்கே வச்சிருப்பான். அப்படிதான் நாடகம் தொடங்கும். படுக்கறையில் தனித்து இருப்பதை லைவாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறான் அந்த பெண், அவனுக்கு தெரியாது அது. இப்படிதான் அந்த க அந்த நாடகமே தொடங்கும். அவ்வளோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான், இந்த ரெண்டே பேர் தான். இது அந்த இளைஞர்கள் கற்பனை, அவங்களுடைய கற்பனைக்கு ஒத்துக்கமாக போகலாம், அவங்களுடைய மதிப்பீடுகளில் நீங்கள் முரண்படலாம். ஆனால் எந்த ஒரு வளர்ச்சி அடைந்த இடத்துல அவர் வந்து யோசிக்கிறார் என்று பாருங்கள். இதையெல்லாம் வந்து நாடகக்கலை வேறு விதமாக எது தன்னை வளர்த்து கொண்டு வாழ தொடங்கி இருக்கிறது என்கிற அறிகுறிகள். அப்படிப்பட்ட சூழலில் தான் நாங்களும் நாடகம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இன்னைக்கு நாடகம் என்று ஒரு விதமாக இல்லை, பன்முகத்தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. அது மரபு வாய்ந்த இசை நாடகமாக இருக்கட்டும், கூத்து வடிவமாக இருக்கட்டும், அல்லது இப்போ நாவல்ஸ்னு இன்னொரு வகை நவருது, அது ஒரு நாலாவது வகையாக கூட வரலாம். அது கூத்தும் இல்லை, நவீன நாடகம் இல்லை, சினிமா மாதிரியே ஆட்டம் பாட்டம் பாட்டு பாடல் காட்சிகள் சண்டை காட்சிகள் எல்லாம் இருக்கும். அது சேலம் போன்ற பகுதியில் அதிகமாக நடக்குது. இது போன்ற பலவிதமான வடிவங்களை நாடகம் இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட நாடகம் என்பது வேறு கட்டத்தில் வேறு விதமாக தன்னை வளர்த்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கற்கை நெறியிலே நாடகம் வேறு விதமாக பயன்படுத்தப்படுகிறது. மருந்தீட்டு அரங்கு என்று சில உளப்பயிற்சிக்காக, சிலருக்கு சிகிச்சைக்காக நாடகம் பயிராக்கப்படுகிறது. இந்த அப்ளைடு தியேட்டருங்கிறது இன்னைக்கு பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. இந்த மனித வள மேலாண்மை பயிற்சியிலே நாடகம் பெரிய அளவில் செல்வாக்கு செலுத்துகிறது. இதெல்லாம் வந்து நாடகம் பார்வையாளர்களாக இருந்து ஒரு பொழுதுபோக்காக நுகர்கிற தன்மையிலிருந்து மாறி வேறு விதமாகலாம் நாடகம் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது, தொழில்பட்டு கொண்டிருக்கிறது. அதெல்லாம் புதிய போக்குகள். அதில் வந்து இந்த மாதிரியான ஒரு கொற்றையில் தான் இன்றைக்கு நாடகம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த வாய்ப்புக்கு நன்றி, என்னை அழைத்தமைக்கு நன்றி. நீங்கள் எல்லாம் இன்றைக்கு நாடகம் என்பது ஒரு ஆளுமை வளர்ச்சியாக கல்வி வளாகங்களிலே பயன்படுத்தப்படுகிறது, திறன் வளர்ச்சியாக பயன்படுத்தப்படுகிறது. உங்களை மேம்படுத்தி கூட நீங்கள் நாங்கள் நாடகம் பண்ணிக்கலாம். அன்றைய அளவுக்கு இந்த நாடகத்துடைய அணுகுமுறை மாறி இருக்கிறது என்ற அடிப்படையிலே உங்களுக்கு இந்த அறிமுகத்தை நான் செய்து வைத்து என் இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.